எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வாழைப்பூ வர எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கிறேன், கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மேசக்கரண்டி எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு சோம்பு, கடுகு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒரு நாலு, மஞ்சள் தூள், தேங்காய்ப்பூ, கறிவேப்பிலை கழுவி வச்சிருக்கிறேன், கொஞ்சம் பூண்டு, இவ்வளவு பூண்டு எடுத்திருக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். இந்த முதல் இருக்கிற இதழை நாங்கள் எடுத்துடுவோம். இது கொஞ்சம் பாருங்க நல்லா பழுதாக போயிருக்குது. அதால் முதல் இருக்கிற ஒரு லைன் இதழை, ரெண்டு இதழை நான் எடுத்துடுறேன். இது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, இதை எடுத்துக்கொள்வோம். இது வேண்டாம். பாருங்க, இந்த வாழைப்பூத்தின் இந்த மடல்கள், பெரிய மடல்களை நாங்கள் சமைக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அது ரொம்பவும் ஹார்டாக இருக்குது, மற்றது கசப்பும் கூட. இந்த உள்ளுக்கு இருக்கிற இந்த பூக்களை மட்டும் தனியாக எடுத்துக்கொள்வோம். இந்த வாழைப்பூ குளிருக்கு கொஞ்சம் கலர் மாறிடும் தான். ஊர்லேன்னு சொன்னால் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உள்ளுக்கு கலர். இங்கே வந்து பழுதாக போன மாதிரி ஒரு ப்ரௌன் கலராக தான் இருக்கும் பூ. ஏன்னு சொன்னால் குளிருக்கு. பாருங்க, இன்னும் கூட ரெண்டு இதை எடுத்துக்கொள்வோம். இப்போது இந்த வாழைப்பூ வந்து இந்த கலருக்கு வந்துட்டுது. இந்த கலருக்கு வந்ததுக்கு பிறகு இதில் கொஞ்சம் மேலே கொஞ்சம் கட் பண்ணி விடுறேன். கொஞ்சம் அதில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் வடியும். கீழ்த்தண்டையும் கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த வாழைப்பூவை இப்படி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து இப்படி ஒரு தீக்குச்சி மாதிரி உள்ளுக்கு இருக்குது. இது வந்து சமைக்கும்போது சமப்படாது, தடி மாதிரி நிற்கும், வயிற்றுக்குள்ளேயும் போய் சமிக்காது, சப்பி சாப்பிடவும் மேலாது. அதால் இதை வந்து நான் பிடுங்கிடுறேன். அதுக்கு பிறகு இதில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் மாதிரி ஒரு சின்ன ஒரு இதழ் இருக்குது, அதுவும் செமிக்காது. இந்த ரெண்டையும் நாங்கள் ரிமூவ் பண்ணிடுறோம்.
பாருங்க, எல்லாத்துலேயுமே இந்த தீக்குச்சி மாதிரி இருக்கிறது இருக்கும். அதையும் எடுத்துட்டு இந்த மடலையும் எடுக்க வேணும். மிச்சம் இதுதான் நாங்கள் சமைக்கிறதுக்கு பாவிக்க போகிறோம். மற்றது இதையும் நாங்கள் ஃபுல்லாக கொத்தி, இது இப்போ குருத்தா வந்துட்டுது, இதையும் ஃபுல்லாக நான் கொத்தி எடுக்க போகிறேன். இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் முழுவதுமாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இவ்வளவும் எங்களுக்கு தேவையில்லை. இப்போ இதையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இவ்வளவும் தான் நாங்கள் சமையலுக்கு பாவிக்க போகிறோம். சின்ன வெங்காயமும் இவ்வளவு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே இருக்குது. இப்போ வெங்காயத்தை நான் வெட்டிட்டேன். இவ்வளவு வெட்டியாச்சு. இதில் வந்து தண்ணியில் உப்பு போட்டு வச்சிருக்கிறேன். இதை கட் பண்ணி நான் அந்த தண்ணி உப்பு தண்ணியில் தான் போட போகிறேன். ஏன்னா கட் பண்ணின உடனே கயறு ஊறும். அதுக்காக உப்பு தண்ணியில் தான் போட்டு நான் கழுவி எடுக்க போகிறேன். இப்போ இதை அரிஞ்செடுப்போம். சின்ன சின்னனாக அரிகிறேன். க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான் கொஞ்சம் டைம் பிடிக்கும், மற்றும்படி குயிக்காக செய்திடலாம். கத்தி சரியான கவனமாக இருக்கணும். நல்ல கூர்கத்தி. இப்படி சிலிப்பாச்சுண்டா கை போயிடும். கவனமாக இருக்கணும் கத்தியில். இப்படி கொஞ்சம் கொத்துவோம் மேலால், உருட்டி உருட்டி இப்படி கொத்தி போட்டு இப்படியே இந்த வாழைப்பூ முழுவதுமாக கொத்தி கொத்தி இப்படி சின்னதாக அரிஞ்செடுக்கணும். பாருங்க அவ்வளோ சின்னதாக வந்திருக்குண்டு. எடுத்து நாங்கள் தண்ணியில் போட்டுக்கொள்வோம், கயிறு ஊறாமல். இப்படி கொத்தி கொண்டு போகும்போது நடுவில் தண்டு வரும். இப்போ முதல் ஆரம்பத்தில் வந்து தண்டு குருத்தாக இருக்குது, அதால் அதையும் சேர்த்து வெட்டுறேன். கொஞ்சம் அடியில் போகும்போது முத்தி போயிருக்கும் தண்டு. அதை நாங்கள் விலத்தி கூட எடுக்கலாம், இல்லை தண்டோட சேர்த்து கூட செய்யலாம். பாருங்க, முழுவதுமாக வாழைப்பூ வெட்டி முடிச்சாச்சு. வெட்டின வாழைப்பூ உப்பு தண்ணியில் நல்லா ஊறி இருக்குது. இதை நாங்கள் நல்லா தண்ணி இல்லாமல் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். நல்லா தண்ணி இல்லாமல். இந்த வாழைப்பூ வர செய்கிறதுக்கு நான் நிலக்கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் கிழிச்சிட்டு போடுறேன். கறிவேப்பிலை, கடலைப்பருப்பு கழுவி வச்சிருக்கிறேன். ரெண்டு மேசக்கரண்டி கடலைப்பருப்பு கழுவி வச்சிருக்கிறேன், அதையும் போடுறேன். இப்போ இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா பிரட்டி விட்டுக்கொள்ளுவோம். இந்த வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த வாழைப்பூவை போடுவோம் அதில். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் இந்த வாழைப்பூவை இதோட சேர்த்து வதக்குவோம். உப்பு போடுறேன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு உப்பு இதுக்கு கணக்காக இருக்கும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். இந்த தேங்காய் பூவோட நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்க்கிறேன். மஞ்சள் சேர்த்து இந்த தேங்காய் பூவை நாங்கள் மிக்ஸ் பண்ணி வைப்போம். இதுக்கு போடுறதுக்கு வரைக்கு பூண்டை வந்து ஒன்றும் பாதியுமாக குத்தி வைப்போம். இங்க பாருங்க, இவ்வளோ பூண்டு நல்லா வர வதங்கிட்டுது. இப்போ இதில் நாங்கள் இந்த தேங்காய் பூவை சேர்ப்போம். தேங்காய் பூவை முழுவதுமாக இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடுவோம். இந்த குத்தி வச்சிருக்கிற உள்ளியையும் நான் இதில் சேர்க்கிறேன், வெள்ளைப்பூண்டு. இப்போ இந்த உள்ளின்ற பச்சை வாசம் போகிற வரைக்கும் இதை நாங்கள் வறுப்போம். பாருங்க, வாழைப்பூ வர சமைச்சு முடிஞ்சது. நான் செய்தது போல் நீங்கள் அந்த நார் அந்த மடல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வடிவாக அரிஞ்சு உப்பில் கழுவி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூட கயர்ப்பு தன்மை இருக்காது. இதே மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.